வணக்கம். அரசியல் வருகைக்கு பிறகு முதல் முறையாக தனது பெற்றோரை சென்று திடீரென சந்தித்த நடிகர் vijay என்ன விஷயம் தெரியுமா? இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ் திரையுலகில் முன்னணி நட்சத்திரமாக இருப்பவர் vijay. இவர் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு thamilaga vetri kazhagam என்ற அரசியல் கட்சியை தொடங்கினார். புதிய அரசியல் கட்சியை தொடங்கியுள்ள நடிகர் vijay அவர்கள் 2026ஆம் ஆண்டு நடைபெறும் தமிழக சட்டசபை தேர்தலில் போட்டியிடுவதற்கு ஆயத்தமாகி வருகிறார். இந்த நிலையில் அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகு இன்றைய தினம் முதல் முறையாக நடிகர் vijay அவர்கள் தனது தாய் தந்தையரை நேரில் சென்று சந்தித்திருக்கிறார். இந்த ஒரு சந்திப்பு அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது சமீப நாட்களாகவே நடிகர் விஜய்க்கும் அவரது தந்தை சந்திரசேகர் அவர்களுக்கும் இடையே மனக்கசப்பு நிலவி வருகிறது. இருப்பினும் தன் தாய் மீது மாறாத அன்பு காட்டி வந்தார் நடிகர் vijay அவர்கள். இந்த நிலையில்தான் இன்றைய தினம் நடிகர் vijay அவர்கள் தனது தாய் சோபா மற்றும் தந்தை சந்திரசேகர் ஆகியோரை நேரில் சென்று சந்தித்திருக்கிறார். இந்த ஒரு நிகழ்வு vijay ரசிகர்கள் மற்றும் thamilaga vetri kazhagam த்தின் தொண்டர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக இந்த புகைப்படத்தில் நடிகர் vijay அவர்கள் தனது தாய் தந்தையின் தோளில் கைப்போட்டபடி நின்று கொண்டிருக்கிறார். அப்போது vijay அவர்களது பெற்றோரின் முகத்தில் மிகுந்த மகிழ்ச்சியையும் நெகிழ்ச்சியையும் காண முடிந்தது. இந்த புகைப்படத்தை தனது ட்விட்டர் பக்கத்தில் பகிர்ந்திருக்கிறார் நடிகர் vijay அவர்களது தந்தை சந்திரசேகர் அவர்கள். மனக்கசப்புகளை மறந்து இன்றைய தினம் நடிகர் vijay அவர்கள் தனது தந்தை சந்திரசேகரன் அவர்களை சந்தித்துள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.